தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாவது சங்கீதம் வசனம் ஒன்று. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம்.
எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலே நாங்கள் உம்மை துதிக்கிறோம் சுவாமி, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, மானானது எப்பொழுது எப்படி ஆண்டவரே நீரோடைய வாஞ்சித்து கதறி ஆண்டவரே அந்த நீரோடைய நாடி ஓடுமோ சுவாமி, அதே போல எங்களுடைய ஆத்துமா தேவனை நாடத்தக்கதாய், தேவனுடைய சமூகத்தை நாடத்தக்கதாய் கர்த்தர் இந்த நாள்ல எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருளிச்செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, மனிதர்களுடைய சமூகத்தை நாங்கள் நாடி போகிறதை காட்டிலும் ஆண்டவரே எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிற எங்கள் தேவாதி தேவனுடைய சமூகத்தை நாங்கள் நாடி ஓடி வர கர்த்தர் உதவி செய்யுங்க. காலமே எழுந்து வர கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. நடுப்பகலிலும் வர்றதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இரவு வேளையிலும் நாங்கள் வர்றதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க சுவாமி. ஆமாண்டவரே, உம்மை தேடுகிற இருதயத்தை தாங்க, வாஞ்சையோடு தேடுகிற இருதயத்தை தாங்க, சோர்வில்லாமல் தேடுகிற இருதயத்தை தாங்க சுவாமி. இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் தேவனை அதிகமாய் தேடட்டும் சுவாமி. நாங்கள் தேவனை தேடும் பொழுது ஆண்டவரே நாங்கள் கண்டடைவோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தே தேவனை தேடினால் ஆண்டவரே நீர் எங்களுக்கு தென்படுவீங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தேவனை தேடினால் சுவாமி எங்களுடைய காரியங்கள் சித்தி பெறும் ஆண்டவரே. இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே வாஞ்சையோடு தேடட்டும் சுவாமி. அந்த கிருபையை தாங்க சுவாமி. நிர்விசாரமாய் அல்ல ஆண்டவரே, தேவ சமூகத்தை நாங்கள் வாஞ்சையோடு தேடுகிற கிருபையை தாங்க. அப்பொழுது ஆண்டவரே கர்த்தர் எங்க மேல பிரியமாய் இருப்பீங்க. எங்களுக்காக எல்லா நன்மைகளையும் கர்த்தர் தருவீங்க. இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதமும் ஆண்டவரே அந்த பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதமும் எங்களை தேடி வரும் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை நாடி வாஞ்சிக்கிற இருதயத்தை கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.